அயலி பாரிஜாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். அயலி பார்த்தோம்னா இசையும் சுபத்ராவும் கவனிக்கிறாங்க. இப்போ இசை வந்து சுபத்ரா கிட்ட வழிய வழியே போய் பேசுகிறாங்க. ஆனால் சுபத்ரா வந்து இசைக்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, முகம் கொடுத்து கூட. இதை வந்து அயலி கவனிச்சுக்கிட்டு இசைக்கிட்ட வந்து கேட்கும்போது அப்போ இசையும் வந்து தனக்கு கல்யாணம் நடந்த கதையை சொல்கிறாங்க. இது கேட்டதுமே அயலி வந்து ஒரு முடிவுக்கு வராங்க. இந்த கல்யாணத்துலேருந்து போகிறதுக்கு முன்னாடி இசைக்கிட்ட வந்து சுபத்ராவை நம்ம பேச வைக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவா கிட்ட சொல்கிறாங்க. இதனால அடுத்தது வந்து என்னெல்லாம் நடக்க போகுது, அயலி நினச்ச மாதிரிக்கு சுபத்ராவையும் இசையும் பேச வச்சாங்களா, அடுத்து என்ன நடக்க போகுதுதான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலியை தான் காட்டுறாங்க. அயலி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, கண்டிப்பாக வர்ஷினி இந்த நகையை எடுத்திருக்க மாட்டா, இந்த பிளாஸ்டிக் பூ யார் வச்சிருக்காங்களோ அவங்க தான் இந்த நகையை எடுத்திருப்பாங்க அப்படிங்கவும். அப்போ ரித்திகா வந்து வழக்கம் போல அயலியை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அங்கே பாரு, இந்த வர்ஷினியை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க வந்து சொல்றாங்க, உனக்கு தான் நகை கிடைச்சி போச்சுல அப்படிங்கவும். அப்போ உடனே ராகுவும் விசாலும் சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்கே பாரு, உனக்கு மேற்கொண்டு பணம் வேணாலும் நான் தாரோம், ஆனால் தேவையில்லாம இந்த மாதிரி வரிசை மேலே பழிய போட்டுட்டு இருக்காதீங்க அப்படிங்கவும். இங்கே பாருங்க, என்ன சொன்னாலும் சரிதான், ஆனால் வர்ஷினி தான் இந்த நகையை எடுத்திருக்கிறா அப்படிங்கும்போது உடனே வந்து அவங்க இசை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு பிளாஸ்டிக் பூவை யாரோ வச்சுட்டு போனதை நான் கவனிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டாக இசை வந்து கவனிச்சு சொல்லியிருந்தாங்க, இந்த லேடி தான் பிளாஸ்டிக் பூவை தலையில் வச்சிருந்தாங்க அப்படிங்கவும். உடனே அவங்க வந்து சொல்றாங்க, இங்கே பாருங்கம்மா, தேவையில்லாம என் மேலே பழி சுமத்திட்டு இருக்காத, என் தலையில தான் பூவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும். இப்போ இசை வந்து சொல்றாங்க, அப்படியா, அப்போ உங்க ஹேண்ட்பேக்கை காட்டுருங்க அப்படிங்கிறாங்க. அப்படிலாம் நான் காட்ட முடியாது அப்படின்னு சொல்லும் போது உடனே அயலி வந்து அந்த லேடி கிட்ட போறாங்க. இப்போ நீ ஹேண்ட்பேக்கை காட்டலன்னா நாங்கள் போலீஸாக வரவழைப்போம், அப்போ அவங்க வந்து செக் பண்ணினாக்கி தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லவும். அது மட்டும் இல்லாமல் அந்த பீரோவில் கைரேகை இருக்கும், அந்த பீரோவில் கைரேகையை செக் பண்ணாக்கி யாரோட கைரேகைன்னு சொல்லி கண்டுபிடிச்சிட்டாக்கி அவ்வளோதான் அப்படிங்கவும். இது கிட்டதுமே அந்த லேடி வந்து பயந்துக்கிட்டு, ஐயோ நீங்கள் அப்படிலாம் வந்து சொல்லிடாதீங்க, நான் தான் அந்த நகையை எடுத்தேன் அப்படின்னு சொல்லவும். இதை கிட்டதுமே வந்து ரித்திகா இந்திராணி எல்லாருமே அதிர்ச்சியோட இருக்கவும் உடனே வந்து வர்ஷினி வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. நல்ல வேலையா நம்ம நகையை எடுக்கலன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ஆதாரத்தோட நிரூபிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும். அப்போ உடனே அந்த லேடி வந்து சொல்றாங்க, இங்க பாருங்கம்மா, இவங்க பேசிட்டு இருந்தது நான் கேள்விப்பட்டேன், அதாவது இந்த நகை வந்து 5 லட்ச ரூபா மேலே இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க, அதனால தான் நானும் வந்து ஆசைப்பட்டு நான் இப்படி எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து என்னை வந்து அதிகாரிகிட்ட ஒப்படைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும். இப்போ அயலி சிவா அவங்கள போட்டு பயங்கரமா திட்டுறாங்க. அடுத்தது பார்த்தோம்னா வந்து இந்திராணி வந்து ரித்திகாவை போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க, பாத்தியா இப்போ உனக்கு உண்மை புரிஞ்சிச்சா, யார் பண்ணுனாங்கன்னு உண்மை தெரியாம தேவையில்லாம நீ வர்ஷினி போட்டு இப்படி அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு சொல்லவும், நீ இப்போ அவகிட்ட நீ மன்னிப்பு கேட்டே தான் ஆகணும் அப்படிங்கிறாங்க. உடனே ரித்திகா வந்து நான் ஒன்னு மன்னிப்பு கேட்க முடியாது அப்படிங்கவும், என்ன கபிலா இப்போ அவ மன்னிப்பு கேட்க போறாளா இல்லையான்னு சொல்லிட்டு இந்திராணி கபிலன்ட்டு சொல்லும் போது உடனே கபிலன்னு சொல்றாங்க, இங்க பாரு ரித்திகா, என்ன இருந்தாலும் சரிதான், தப்பு பண்ணுனது நீ தான், யார் பண்ணுனாங்கன்னு தெரியாம இப்படி அனாவசியமா நீ வர்ஷினியை போட்டு திட்டிட்ட, அதனால மன்னிப்பு கேளு அப்படிங்கவும். அப்போ ரித்திகா உடனே வந்து என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு ரித்திகா பாட்டுக்கு முகத்தை சுழிச்சிட்டு போகவும். அப்போ இசையும் வர்ஷினியும் வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, நீங்கள் மட்டும் கரெக்டான நேரத்தில் இந்த மாதிரிக்கு கண்டுபிடிக்கலன்னா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது அப்படிங்கவும் உடனே அயலி வந்து சொல்கிறாங்க, இசை உண்மையை சொல்லப்போனால் நீ தான் கண்டுபிடிச்சிருக்கிற, நீ மட்டும் பிளாஸ்டிக் பூவை அந்த லேடி தான் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லலைன்னா நம்ம கண்டுபிடிக்கிறது கஷ்டமாக இருக்கும், அதனால எனக்கு thanks எல்லாம் தேவையில்லை அப்படிங்கும்போது இப்படி ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிக்கிட்டு ரொம்பவே ஃப்ரெண்டாக இருந்தாங்க. அடுத்ததுங்க பார்த்தோம்னா வந்து இந்திராணி வந்து ரித்திகாட்ட சொல்கிறாங்க, பாத்தியா எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, ஆனாலும் வந்து கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாமல் நீ இருக்கிறீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ரித்திகா சொல்லிட்டாங்க, அங்கே பாருங்க தேவையில்லாம இந்த மாதிரிக்கு என்ன பேசிட்டு இருக்காதீங்க, அதுதான் உண்மை தெரிஞ்சு போச்சுல அப்படிங்கும்போது உண்மை தெரிஞ்சு போச்சு சரி, ஆனால் அதுக்கு முன்னாடி நீ வர்ஷினியை எந்த அளவுக்கு நீ அவமானப்படுத்தின, என்ன இருந்தாலும் நீ இந்த அளவுக்கு நீ போயிருக்கவே கூடாது, நான் தான் விடு விடுன்னு சொன்னோம்ல, ஆனால் நீ கொஞ்சமாவது காது கொடுத்து கேட்டியா, வாய்க்கு வந்த மாதிரி நீ பேசிட்டியே அப்படின்னு சொல்லும் போது உடனே கபிலன் அங்கே வரவும், பார்த்தீங்களா உங்கள் அக்கா இதுதான் சரியான சாக்குன்னு சொல்லிட்டு என்னை இப்படிலாம் போட்டு திட்டி அவமானப்படுத்திட்டு இருக்கிறாங்க அப்படிங்கவும் உடனே வந்து இந்திராணி சொல்றாங்க, பாத்தியா கபிலா இவ எந்த இடத்துலையுமே சரி இப்படிதான் புரிஞ்சுக்காம பேசிட்டு இருக்கிறா, நம்ம வீட்டில் இவ எவ்வளவோ பண்றா, நாங்களாம் சகிச்சுக்கிட்டு இருக்கிறோம் சரி, ஆனால் பொது இடத்துல எப்படி பேசணும் என்னன்னு கூட இவளுக்கு தெரியாதா என்ன, எவ்வளோ அநாகரிகமா அவ நடந்துக்கிட்டா, ஆனா அந்த அயிலையை பத்தியா அவ எப்படிலாம் இருக்கிறா அப்படிங்கவும் அதான பார்த்தேன், என்னடா இன்னும் அயிலையை தூக்கி தலைமையில தூக்கி வச்சு பேசலேன்னு சொல்லி பார்த்தேன், உங்களுக்கு எப்பவுமே வந்து என்னை மட்டத்தட்டி பேசுறது உங்களுக்கு வேலையா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்திராணி வந்து ஒன்னுனா திருத்தவே முடியாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து அயலி கிட்ட வந்து அவங்க சுபத்ரா வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. கரெக்டான நேரத்தில் வந்து நீ வந்து சரியான ஒரு முடிவெடுத்து அந்த பொண்ணை நீ கண்டுபிடிச்ச, அப்படி மட்டும் நீ கண்டுபிடிக்கலன்னா எவ்வளோ பெரிய தப்பு நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே உடனே அங்கே இசை வராங்க. அப்போ இசை வந்து சொல்றாங்க, ஆமாத்த இவங்க மட்டும் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து வர்ஷினி மேலே எல்லாருமே தப்பாக நினச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ சுபத்ரா வந்து இசை கிட்ட எதுவுமே பேசாம அயலி கிட்ட பேசிட்டு போறாங்க. இதை அயலி வந்து கவனிக்கிறாங்க. அப்போ இசை கிட்ட வந்து அயலி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன இசை அவங்க வந்து உங்ககிட்ட சரியாவே முகம் கொடுத்து கூட பேசல, அவங்க வந்து உன்னுடைய மாமியார் தானேன்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப இசை வந்து சொல்றாங்க, ஐயோ அத்தையை பத்தி நீங்க தப்பா பேசாதீங்க, அவங்க ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அவங்க உங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேசவே இல்லையே அப்படிங்கும்போது ஆமா எங்களுக்குள்ள ஒரு சின்ன பிரச்சனை அப்படிங்கிறாங்க. இசை நான் கேட்கறதுன்னு நீ தப்பா நினைச்சுக்காத, நீ என்கிட்ட சொல்லணும்னா நீ சொல்லலாம், ஏன்னா நீங்க வந்து ரெண்டு பேரும் அதாவது இந்த குடும்பமும் சரி நீங்களும் சரி ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க, அப்படி இருக்கும்போது ஒன்ன மாதிரிக்கு ஒரு மருமக வந்து அந்த குடும்பத்துக்கு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கணும், ஆனா அதே மாதிரிக்கு அவங்களும் ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்க, ஆனா உங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்காங்களே, அதனால என்னன்னு நான் சொல்லி தெரிஞ்சுக்கலாமா அப்படிங்கவும் உடனே இசை வந்து இல்லை இல்லை நான் உங்ககிட்ட சொல்றதுக்கு எனக்கு வந்து எந்த வித ஆட்சேபனையும் கிடையாது, ஏன்னா நீங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இசை வந்து தனக்கு நடந்த கல்யாணத்தை விஷயத்தை சொல்லிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு என்னோட கல்யாணம் நடந்தனால தான் அத்தைக்கு என் மேல கோபமாயி போச்சுது, அதனாலதான் என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லவும் அந்த நேரத்துல பார்த்தோம்னா அவங்க இசையை யாரோ கூப்பிடவும் உடனே சரி நான் வாரேன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அப்போ உடனே வந்து அயலி பாக்குறாங்க. அப்ப சிவா அங்க இருக்கவும் உடனே அயலி என்ன அயலி என்ன அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்ல இசை ரொம்ப நல்ல பொண்ணு, ஆனா அவளுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்குது, இதனால அவங்க அத்தா அவங்ககிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க அப்படிங்கவும் சரி அதெல்லாம் உங்க குடும்ப பிரச்சனை அப்படிங்கும்போது இல்ல இல்ல இசை மாதிரிக்கு ஒரு நல்ல பொண்ணு மேல அவங்க வந்து வெறுப்பை காட்டக்கூடாது, அவங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கணும் அப்படிங்கவும் உடனே சிவா வந்து நினைக்கிறாங்க, இசை என்னன்னா வந்து எங்க ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்க்கணும்னு சொல்லிக்கிட்டு அவன் நினைச்சிட்டு இருக்கிறா. இவ என்னன்னா வந்து சுபத்ராவையும் இசையிட்ட வந்து பேச வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு இவ அயலி நினைச்சுக்கிட்டு இருக்கிறா. இந்த கல்யாணம் முடியறதுக்குள்ளேயும் என்னென்னலாம் நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு நினைக்கவும் எப்படி இருந்தாலும் சரி, இந்த கல்யாணம் முடிஞ்சு இந்த கல்யாண வீட்டுக்குள்ள இருந்து போறதுக்கு முன்னாடி என்னுடைய காதலை நீ ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவா ஒரு பக்கம் அயலி பத்தி நினைச்சுக்கிட்டே போறாங்க. உடனே அயலி வந்து என்ன சிவா என்ன முணுமுணுத்துக்கிட்டு போறீங்க அப்படிங்கும்போது இது என்னுடைய சொந்த கதை சோக கதை அப்படின்னு சொல்லிட்டு போகவும் உங்களுக்கு ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலியும் போறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா வந்து சுபத்ராவை தான் காட்டுறாங்க. அப்போ அயலி வந்து சுபத்ரா கிட்ட வந்து பேச்சு கொடுக்கவும் சுபத்ராவும் அயலி கிட்ட ரொம்பவே நல்லபடியாக பேசிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து அயலி வந்து இசையை பற்றி சொல்கிறாங்க. இசையை பார்க்கும்போது ரொம்ப நல்ல பொண்ணாக இருக்குது, அவள் உங்கள் வீட்டுக்கு மருமகளாக கிடைச்சதுக்கு உண்மையிலே ரொம்ப நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து சுபத்ரா எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறாங்க. என்ன சுபத்ரம்மா நான் இசையை பற்றி பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ சுபத்ரா வந்து சொல்கிறாங்க, ஆமாம் இசை மாதிரிக்கு ஒரு தங்கமான பொண்ணை பார்க்கவே முடியாது, அவள் ரொம்பவே நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ இசை வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துலேயும் கலகலப்பாக பேசிட்டு இருக்கவும் அவள் ரொம்பவே கலகலப்பானவ, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் சரி முன்னாடி வந்து நிற்பா. அது மட்டும் இல்லாமல் அவள் இருக்கிற இடத்துல எப்பவுமே சந்தோஷமா எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி அவன் நினைப்பா அப்படின்னு சொல்லவும் என்னையவே நான் இசையா பார்க்குற மாதிரிக்கு இருக்குது, ஏன்னா நான் வந்து எப்படி இருந்தனோ அதே மாதிரிக்கு தான் இசையும் இருக்கிற அப்படின்னு சொல்லவும் இப்படி இசையை பற்றி ரொம்பவே புகழ்ந்து அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதை கேட்டுட்டு இருக்கிற அயலி நினைக்கிறாங்க, இசை வந்து இப்போ சுபத்ரா மேலே எவ்வளோ பாசமும் அன்பும் வச்சிருக்கிறாங்க, மரியாதையும் வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரிக்கு தான் சுபத்ராமாவும் வந்து இசை மேலே ரொம்பவே வந்து அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறாங்க. ஆனால் அதை வந்து இந்த கோபத்தினால அவங்க வெளிக்காட்டிக்காம இருக்கிறாங்க. எப்படியாவது அவங்க ரெண்டு வரையும் வந்து அதாவது இசை வந்து பேசுறதுக்காக தயாராக தான் இருக்கிறா, ஆனால் சுபத்ரா அம்மா வந்து அவங்க இசைக்கிட்ட நம்ம எப்படியாவது பேச வைக்கணும்னு சொல்லிக்கிட்டு அயலி நினைக்கிறாங்க. இந்த விஷயத்தை பற்றி சிந்தாமணி தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ரீஜா கிட்ட போய் சொல்கிறாங்க, இந்த அயலி இந்த மாதிரிக்கெல்லாம் திட்டம் போட்டு வச்சிருக்கிறா, சிவா கிட்ட பேசுனதை நான் கேட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படிங்கவும் இதை கிட்டதுமே ஸ்ரீஜா வழக்கம் போல எரிச்சல் அடைகிறாங்க. இந்த அயலி யாரு, எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் வந்து பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க திட்டிட்டு இருக்கவும் இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இசை வந்து சிவா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது இந்த கல்யாணத்துல இருந்து போறதுக்கு முன்னாடி அயலி கிட்ட வந்து உங்களை பத்தினா நான் வந்து புரிய வைப்பேன், அது மட்டும் இல்லாம அயலி உங்ககிட்ட வந்து தன்னுடைய லவ்வை பத்தி தெரிப்பாங்க அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே என்ன இசை நீ சொல்லிட்டு இருக்கிற, அயலி என்கிட்ட வந்து I love யூன்னு சொல்லுவாள் அப்படிங்கும்போது கண்டிப்பா சொல்லுவாங்க, நான் சொல்ல வைப்பேன் அப்படிங்கிறாங்க. இப்படி இந்த கல்யாணத்துக்குள்ள என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.